நீ அடுத்தவரிடத்தில் மரியாதையாக நடந்து கொள்ள பழகிக்கொள். ஏனென்றால் நீ அடுத்தவரை மதிக்கும் பொழுது உனக்கும் மரியாதை கிடைக்கும். மரியாதையானது கேட்டு பெறுவதல்ல. உன் நடவடிக்கை மற்றும் உனது பண்பு நலன்களை வைத்து கிடைக்கும் ஒரு சன்மானம்தான் மரியாதை. உன் சுய லாபத்திற்காக மரியாதையை எதிர்பார்ப்பது தவறு. அவ்வாறு கிடைக்கும் மரியாதைக்கு மதிப்பு இருக்காது. மனமார நீ ஒருவரை மதித்து அடுத்தவரும் மதித்து நடப்பதே உண்மையான மரியாதையாக கருதப்படும். அப்பொழுதுதான் நீ ஓர் உயர்ந்த இடத்திற்கு செல்ல முடியும். நீ அடுத்தவரை மிரட்டி மரியாதையை பெற்றுவிடலாம் என்று நினைத்தால் அது உன் சிறுபிள்ளைத்தனத்தை தான் காட்டும். மிரட்டி பெறும் மரியாதையானது சற்று நேரம் இன்பம் அளித்தாலும் உன் வாழ்நாள் முழுவதும் நீ ஒரு மதிக்கத் தெரியாதவன் என்ற பட்டம் சூட்டப்படுவாய். இந்த உலகமே ஒருவனை மதித்து கொண்டாடுகிறது என்று சொன்னால் நிச்சயம் அவன் ஒரு உயர்ந்த இடத்திலும் அனைவர் மனதினிலும் நிலைத்து நிற்பவனாகத்தான் இருப்பான். முதலில் மரியாதையை மரியாதையாக கொடுக்க கற்றுக்கொள். ஏனெனில் இங்கு பல பேர் மரியாதையை மரியாதையாகவே கொடுக்காமல் தன் விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் மரியாதையை கொடுக்கின்றனர். மரியாதைக்கென்று சில விதிமுறைகள் உண்டு. அதை முதலில் கற்றுக்கொள். நீ அடுத்தவர்களிடத்தில் அன்பாகவும் பண்பாகவும் நடந்து கொள்ள ஆரம்பித்தாலே இந்த அகிலம் உன்னை மதிக்கும். எனவே நீ முதலில் அன்பாகவும் பண்பாகவும் நடக்க கற்றுக்கொள். இந்த அகிலமானது அனைத்தையும் அள்ளித்தர வல்லது. அதற்கு நீ ஒத்துழைத்தால் மட்டும்தான். ஆகவே எனது அன்பு மனமே, மரியாதை என்பது மிகவும் அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கிறது. உனது குணநலன்களை மாற்றிக்கொள். நல்ல பண்புகளை வளர்த்துக்கொள். நிச்சயம் மரியாதை உன்னை தேடி வரும். மரியாதையானது மனதில் இருந்தால் கூட போதுமானது. அதை நீ எளிதில் தெரிந்து கொள்ளலாம். உன்னை ஓர் மனிதர் மதிப்பதற்கு மரியாதையை மனதில் வைத்தும் மதிப்பர். மனதளவிலான மரியாதையும் மதிக்கத்தக்கதே. எனவே அதை நீ முதலில் புரிந்து கொண்டு சிந்தித்து செயலாற்ற வேண்டும்.
உன் மரியாதை உன் கையில்தான் உள்ளது. அது மட்டுமல்லாமல் அவரவர் மரியாதை அவரவர் கையில்தான் நிச்சயம் இருக்கிறது. ஆகவே பாதுகாப்புடனும் பண்புடனும் பொறுப்புடனும் மரியாதையாக இந்த அகிலத்தில் வாழ வழிவகை செய்து கொள். மற்றவை அனைத்தும் உன் அருகில் வந்து உனதாகும். அதுவரை மரியாதையுடன் நடந்து கொள்ள கற்றுக்கொள். சிந்தித்து செயல்படு. மரியாதையை மனதில் நிறுத்து. நீ தரும் மரியாதை மூலம் உனது அடையாளத்தை இந்த அகிலத்திற்கு பறைசாற்று. எனது அன்பு மனமே. எப்பொழுதும் மரியாதை தருகிறவனையே இந்த அகிலமானது அனைத்து பொறுப்புகளையும் ஒப்படைக்கும். ஏனெனில் உனது மரியாதை நிமித்தமாக. நீ மரியாதையை எந்த அளவிற்கு தருகிறாயோ அதே அளவிற்கு நீ ஒரு செயலில் தீர்க்கமாகவும் கண்ணும் கருத்துமாகவும் இருப்பாய் என்று உனக்கு பொறுப்பை இந்த அகிலம் ஒப்படைக்கும்.